Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷன்லையும் பயங்கர வருத்தத்துலையும் வந்து இருக்காங்க நம்மளுடைய அபி. வந்து அங்கேருந்து போனதும் ராகவ் நேராக கோவப்பட்டு, நான் வந்து உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ உன் இஷ்டத்துக்கு போனால் என்ன அர்த்தம், எதுக்காக நீ உன்னுடைய இஷ்டத்துக்கு போனேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உங்ககிட்டலாம் எனக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது, நான் எதுக்காகங்க உங்ககிட்ட பேசணும், ஏன் பேசணும், என்னால் பேச முடியாது, அதனால தான் நான் அங்கேருந்து கிளம்பி போனேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்காது அபி, நான் அப்படி தான் இருப்பேன், நீங்கள் வந்து என்னுடைய உண்மையான புருஷன் கிடையாது, உங்ககிட்ட வந்து நான் நடந்துக்கணுன்றதுக்கெல்லாம் எனக்கு அவசியமே கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே ராகவ் வந்து என் மனசில் இருக்க விஷயத்தை இவகிட்ட சொல்லலாம் நான் வந்தேன், கடைசியில் இவ இந்த அளவுக்கு என்னை இன்சல்ட் பண்ணும்போது இவகிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, இவ என்னென்ன நினச்சின்னு எப்படியெல்லாம் இருக்காளோ அப்படியே இருந்துட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது, இவ இப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ராகவும் ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ நம்ம அபி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டோம், ஃபீல் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே வருத்தத்துலையும் வந்து இருக்காங்க. இப்போ அபி என்ன செய்ய போகிறாங்க? அபி ராகவோட மனசை புரிஞ்சுப்பாங்களா இல்லை ராகவ் அபியோட மனசை புரிஞ்சுப்பாங்களாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.